எப்பெல்லாம் ஒரு வேலையில் பதட்டம் பயம் வரும் தெரியுமா? ஒரு வேலையை நம்மளுக்கு செய்யவே தெரில, அடுத்தவங்கள தான் நம்பி செய்கிறோம் அப்படின்னா அந்த வேலையை நம்மளால் செய்ய முடியாதுன்னு பயம் வந்துடும். அல்லது இவங்களால தான் செய்ய முடியும் அப்படின்னா அவங்க வரலன்னா அந்த வேலை நடந்தே தீருமேன்னு பதட்டம் வந்துடும். ஓய்வாகவும் நம்மளாலேயே முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு வேலையை வடிவமைச்சிட்டோம்னு வச்சுக்கோங்க, பதட்டமும் வராது, பயமும் வராது. ரெண்டாவது, கெட்டு போயிடும் இப்போ செய்யலைன்னா அப்படின்னாலும் பதட்டமும் வந்துடும், பயமும் வந்துடும். எப்படி நடந்தாலும் நம்மளால அதை சரியாக செய்ய முடியும், பயம் இல்லாமல் செய்ய முடியும், ஓய்வாகவும் உற்சாகமாகவும் செய்ய முடியும். வேணும்னா செய்யலாம், அல்லது எப்போ வேணாலும் செய்யலாம். அதனால ஒன்றும் அழிஞ்சிடாது. ஆனால் நம்ம கரெக்டாக செய்வோம், எல்லாரும் விட நல்லா செய்வோம், கெட்டு போகாமலும் செய்வோம். மற்றவங்களால குறுக்கீடு வரலாம், கெட்டு போகலாம். உதாரணத்துக்கு சொல்கிறேனே, விவசாயத்தை பொறுத்தவரை சொல்கிறேன், வேலையில் வேற மாதிரி விவசாயத்தில் இயற்கையால் குறுக்கீடு வரலாம். பாருங்க, அறுத்தோம் 4 நாளாகுதுங்க நாங்கள் அறுத்து. 4 நாளைக்கு முன்ன அறுத்தோமா? நான் தான் அறுத்தோம், ஆளே கிடைக்கல, 3 பேரும் அறுத்தோம், அறுத்து போட்டோம். அன்னைக்கு இரவு ஒன்றும் இல்லை, நல்லா இருந்தது. மறுநாள் ஒரு 4 பேர் வந்தாங்க, எல்லாத்தையும் அறுத்துட்டோம். முந்தா நாள் நேற்று ராத்திரி மழை, நேற்று ராத்திரி அதாவது முந்தா நாள் இரவு, நேற்று பகல் விடிஞ்சது பாருங்க. அதுக்கு முதல்ல லேசான மழை, மழை பெஞ்சதும் முந்தா நாள் அறுக்க வந்தாங்களா அவங்க, நேற்று கட்டுக்கட்ட வரணும்ல, வரல போயிட்டாங்க. முடிஞ்ச வரைக்கும் கட்டணும், ஒரு 15-20 கட்டு கட்டணும். ஒரு 10 மணிக்கு மேலே காஞ்ச பிறகு கட்டணும். அப்புறம் மிச்சம் கட்டலை. நேற்று 1 மணிக்கு அதோ பாருங்க, அந்த மூளை ஒருத்தங்க ஒருத்தங்க அள்ளிட்டு இருக்காங்க, நான் அள்ள போகிறேன். பாதி இருக்கும்போது நேற்று மத்தியானம் 1 மணிக்கு நல்ல மழை அடிச்சு பின்னி எடுத்துட்டு அப்படியே போட்டு வந்துட்டாங்க கட்டு. இன்னைக்கு இந்த கட்டி வச்ச கட்டு மேலே மட்டும் லேசாக நனைஞ்சிருந்தது, அது காஞ்சி போச்சு. ஆனால் வயல் பூரா பரப்பி கிடக்கல அறுத்து, அது நல்லா நனைஞ்சிட்டு அது இப்போ காஞ்ச பிறகு இப்போ கட்ட போகிறோம். இதை கட்டி கொண்டு அடிக்க போகிறோம். ஏன்டா இந்த தலையெழுத்து ஊரில் உள்ளவங்களாம் காரி துப்புறான், ஏன்னு கேளுங்க. இதை பாருங்க, பக்கத்து வயல ஒரு அரை மணி நேரம் தாங்க இந்த வயலை அறுக்கிறதுக்கு. மெஷின் வந்தது, குட்டிச்சா அறுத்து தள்ளிட்டு அப்படியே அள்ளி கொண்டு போர் போட்டு அது பாருங்க தூரத்தில் நீளமா அங்கே நெல்லை காய வச்சு குமிச்சு வச்சுட்டாரு அவரு. அப்படியே டிபிசியில் கொண்டு போடணும். மறுநாள் ஆளை வச்சாரு. மெஷின் வந்தது, எல்லா வைக்கலையும் உருட்டிட்டு. என்ன நடந்தது இல்லைன்னு கேட்டீங்கன்னா, அந்த நெல்லை எடுத்து விதை விட முடியாது. தமிழ்நாட்டில் யாரும் மெஷின் அறுத்த நெல் எடுத்து விதை விட மாட்டாங்க, அது முளைக்காது. இந்த வைக்கோல் பாருங்க, குப்பை மாதிரி இருக்கும். அந்த வைக்கோலை பாருங்க எவ்வளவு என் உயரம் நீட்டு, அதுல தாங்க காலங்காலமா விதை எடுக்கிறோம். இப்பவும் இவ்வளவு மழை நீர்ல நனைஞ்சிருந்தாலும் இந்த நெல் அற்புதமா முளைக்கும். அந்த உயிர் சத்து கெட்டு போகாத அரிசி. ரெண்டாவது, பதட்டமே இல்லாத வேலை. இதை பாருங்க, நான் இன்னும் வேலையை தொடல. மருத்துவத்துக்காக வந்தாங்க. தம்பி வந்து விவசாயமும் பார்க்குறாங்க. ஆடுதுறையிலிருந்து, ஆடுதுறை தியாகராஜபுரத்துலேருந்து வந்திருக்காங்க. ரொம்ப மதிப்பிற்குரிய திரு அருண்குமார் அவங்களுடைய அக்கா வந்திருக்காங்க.
அருண்குமார்.
இப்போ தான் அவங்க நான் வயலுக்கு வந்திருக்கிறேன். இதுக்கப்புறம் இந்த கட்டெல்லாம் கட்டி கொண்டு அடுக்கணும், அங்கே உள்ளதை எடுக்கிறோம். மறுபடியும் புரிஞ்சுக்கோங்க, வேலையை சரியாக செய்ய தெரியலனாலும் வேலையை பார்த்து பயந்துட்டாலும் ஐயோ ஒரு ஏக்கர் நிலத்தையும் எப்படி அடிக்கிறது, இல்லை ஒரு மலையை கூட நீங்கள் தாண்டலாம். எப்படி தாண்டலாம்? ஒரு மிக உயரமான ஒரு மரம் இருந்ததுன்னா மரத்து மேலே ஏறி அந்தாண்ட குதிச்சிடலாம். அல்லது ஆகாயமான மாதிரி ஏதாவது கிடச்சிதுன்னா அந்தாண்ட ஓடிடலாம். பறவை மாதிரி முடிஞ்சால் பறந்து போயிடலாம். ஒன்றுமே முடியாத ஒருத்தன் போக முடியும். எப்படி போக முடியும்? அவ்வளோ உயரம் நீட்டு காலாக இருந்தால் தாண்டிடலாம். ஒன்றும் முடியாதவன் என்ன செய்வான்? நொண்டி கூட போயிடுவான். எப்படி சொல்லுங்கள்? ஒரு குச்சை ஊனிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக முயற்சியோடு போனான்னா மலை மேலே ஏறி அந்தாண்ட போயிடுவான். அவனை போய் கேட்டால் எப்படா வந்தான்னு எப்போ கேட்டால் என்ன சொல்லுவான்? பறந்து வந்தவன் பறந்து வந்தோம்மா. உயரமான மரத்து மேலே ஏறி குதிச்சுவிட்டேன், அந்தாண்ட மரம் இருந்தது உயரமாக, அதில் ஏறி இந்த பக்கமாக குதிச்சுட்டேன், கடல் இருந்து இந்த பக்கமாக குளிச்சுட்டேன், அதனால் தாண்டி வந்துட்டோம்மா. நான் கால் இருந்தால் நடந்து வந்துட்டோம்மா. நொண்டி என்ன சொல்லுவான்? குச்சை உணிக்கிட்டு நானே தாங்க வந்தேன், ஏறி வந்தேன், இந்த காலால் தாங்க வந்தம்மா. அதனால் ஒரு வேலையை பதட்டம் இல்லாமலும் பொறுமையாகவும் உற்சாகமாகவும் பொறுப்பு குறையாமலும், பொறுப்பு குறையக்கூடாது, ஏன்னா அது நம்ம தான் எடுக்கிறோம். மிக உயர்ந்த தரத்திலையும் நம்மளாலேயே செய்ய முடியாது மாதிரி வடிவமைச்சிட்டிங்கன்னு வச்சுங்க, நீங்கள் தான் ராசா. எதுக்கும் அஞ்ச வேண்டாம், பயப்பட வேண்டாம். அதுவும் உங்களுக்கு வேண்டிய உணவு, தங்குமிடம், சூழல், இதை வடிவமைக்க முடிஞ்சுன்னா அவ்வளோதான். இதுதாங்க தமிழர் வேளாண்மை. இது பாருங்கள், இந்த வரப்பு பூரா காய்கறி வளைஞ்சிருக்கு பாருங்கள். சரிதானே? வளைஞ்சிருக்கா இல்லையா? பாருங்கள், கத்திரி, வெண்டை, கொத்தவரை எல்லாம் முளைச்சிருக்கு பாருங்கள். கருணை, சேனை எல்லாம் வந்திருக்கு. சரியா? பாருங்கள், தெரியும் பாருங்கள். நெடுக்க புளிய மரத்துலேருந்து எல்லாம் இருக்குது பாருங்கள். பாருங்கள், புளிய மரம், தென்னை மரம், முருங்கை மரம் எல்லாம் காய்ச்சிட்ருக்கு, அள்ளிக்கிட்டு இருக்காங்க. எல்லாம் சிறப்பாக வந்துக்கிட்டு இருக்குங்க. ஒன்றும் இல்லை, ஒன்றுமே இல்லை, வெறும் மண்ணில் வளர்ந்துட்டுருக்கு, அவ்வளோதான். இந்த மாதிரி அடிப்படையில் வளர்த்தோம்னா பதட்டம் இல்லாமல் வாழ்க்கை போகுங்க, வேறு ஒன்றும் இல்லை. பதட்டம் இல்லாமல் வாழ்க்கை நகரும், அமைதியாக போகும். அதோடு இல்லை, இந்த உணவு பாதுகாப்புங்கிறது அவ்வளோ அற்புதமாக வரும். இந்த மண் அவ்வளோ சுலபமாக சேராகும். இந்த எந்திரம் அடித்தது பாருங்கள், என்ன கதியாக இருக்குன்னு பாருங்கள். அப்படியே இது மாதிரி நசுக்கி அப்படியே பெரட்டி வச்சுருக்கு பாருங்கள். இங்கே பாருங்கள், அப்படியே பெரட்டி போட்டிருக்கு. அவ்வளோ ஈஸியாக சேராகாது இது வண்டியில். டிராக்டர் ஓட்டினாலும் இதாகும். இது சாதாரணமாக மண்ணே அதிரில் நடந்தது, நாங்கள் நடந்தது தான். அந்த பாலங்கள் இன்னும் நண்டுகள்லாம் அப்படியே இருக்குது பாருங்கள். நண்டு வலையெல்லாம் இருக்குது பாருங்கள். அங்கே பாருங்கள், நண்டு வலையெல்லாம் இன்னும் பாருங்கள் தெரியும். நண்டுகளோட வலைகள்லாம் இருக்குது பாருங்கள். நண்டுகள், நத்தைகள் எல்லாம் உயிரோடு இருக்குது, எந்த சேதமும் இல்லை. இந்த நண்டுகளும் நத்தைகளும் தாங்க நிலையான உரத்தை உருவாக்குது. நிலையான வளம், அழியாத வளம். ஒவ்வொரு வருஷமும் தழ உரத்தை இப்போ தழையை பறித்து போட்டுக்கிட்டே இருந்தால் தழ உரம் உண்டாகும்ல. அந்த மாதிரி கால்சியம், நைட்ரஜன், பாஸ்பரஸ், சல்ஃபரு, சரியா, சிங்க்கு, இது மாதிரி எல்லா சத்துக்களையும், அம்மோனியம், இந்த மாதிரி எல்லா சத்துக்களையும் நிலையான தன்மை உடையதாக மாற்றி, நிலையான தன்மையை, நைட்ரஜன் வாயு, ஆனால் நைட்ரஜனை கண்டிப்பாக தழைச்சத்து. அப்போ நம்ம என்ன செய்கிறோம்? யூரியா போடுறோம் இல்லைங்களா? ஆனால் இந்த நத்தையும் நண்டுகளும் நிலையான கால்சியத்தை சேர்த்துக்கிட்டு, அதில் கால்சியம் இருக்குல்ல, செத்து போனதுக்கப்புறம் அது கால்சியம் நைட்ரேட்டுன்னு நிலையான தழை உரத்தை உருவாக்குது. அதோடு இல்லாமல் இந்த மாதிரி உயரமான வரப்புகள் என்ன செய்யுது, நிறைய இலைகளையும் தழைகளையும் வரப்பை சுற்றி இருந்து கொட்டி இந்த உயரமான வரப்புகள் புல்வெளிகள் எல்லாம் சேர்ந்து மிக பெரும் அளவில் அழியாத தழை உரத்தையும் மற்ற மற்ற சத்துக்களையும் உருவாக்கிட்டே இருக்குது. இதுதாங்க தானாகவே வளம் உருவாகிற பூமி. நட்டாலே போதும் அறுவடை. அடுத்தது வேலையை நம்மளை மட்டுமே சார்ந்து, ஒரு வேளை இவங்களுக்கு வந்து இந்த கதிரை இருக்கிற இயந்திரம் வரலன்னு வச்சுக்கோங்களேன், நிலைமை என்ன ஆகும்னு நினச்சி பாருங்களேன். அல்லது இந்த வைக்கோலை உருட்டுற இயந்திரம் வரலன்னா என்ன பண்ணுவாங்க? அவ்வளோதான், பயந்துருவார். ஆனால் இந்த வயக்காருக்கு தானே 4 ஏக்கராக இருந்தாலும் ஒரு பைசா செலவு இல்லாமல் தான் உடம்பை மட்டுமே பயன்படுத்தி சில நாட்கள், இப்போ எங்களுக்கு எத்தனை நாள் ஆயிருக்கும், ஒரு 4 நாள் 5 நாளாக போகுது, 2 பேர் 3 பேர், அவ்வளோதான், முடிஞ்சிச்சு வேலை. இது ஓராண்டுக்கு உக்காந்து உக்காந்து சாப்பிட்டாலும் முடியாத அளவுக்கான தானியம் இருக்குது. இதில் 2 குடும்பம் 3 குடும்பத்துக்கு வேண்டிய தானியம். இந்த மாதிரி ஒரு நம்பிக்கை இருந்துச்சுன்னா இதில் இருக்கணும். அப்போ கார் இருக்கக்கூடாதா, டிராக்டர் இருக்கக்கூடாதா, வண்டி இருக்கக்கூடாதா? இருக்கலாம். ஆனால் அந்த பொருளோட தரம் குறையக்கூடாது, உங்களுடைய தன்னம்பிக்கை குறையக்கூடாது. இது எல்லாம் சேர்ந்து இந்த உரமும் பூச்சி மருந்தும் எந்திரங்களும் விளையிற விளைச்சல பூரா அதே திருட்டு போயிட்டுனா சுண்டைக்காய் காப்பணம், சுமக்குழி முக்கா பணம்னு அப்புறம் கடைசியில் விவசாயிக்கு என்ன மீறும்? யோசியுங்கள் நண்பர்களே. தன்னை மட்டுமே சார்ந்து இருக்கிறது மாதிரி அடுத்தது உணவுப் பொருளோட தரம், அந்த மருத்துவ பண்பு குறையாமல் உருவாக்கணும். இதெல்லாம் யோசிங்க. தொடர் பதிவுகளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நம்ம எல்லாம் வந்து தமிழ்நாட்டில் இருக்கோம். நம்முடைய முக்கியமான உணவு என்ன சொல்லுங்க பார்க்கலாம். அரிசி, சோறு. சரியா? சோறு. இப்போ எல்லாம் பழங்கள் நிறைய சாப்பிட்றோம், கம்பு சாப்பிட்றோம், கேவுரு சாப்பிட்றோம், நிறைய சாப்பிட்றோம். தமிழ்.